அன்பிற்கினிய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். பழங்காலத்திலிருந்தே பல்வேறு அறிஞர்கள் கணிதத்திற்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கியிருக்கின்றனர். இதில் ஆரியப்பட்டர், பிரம்மகுப்தா, மகாவீரர், ஸ்ரீனிவாச ராமானுஜம் ஆகியோர் கணிதத்திற்கு முக்கிய பங்கு வகித்துள்ளனர். மேலும் பின்னோட்டங்கள், எல்லையற்ற தொடர்புகள், எண் கோட்பாடு, கணித பகுப்பாய்வு போன்றவை கணிதத்தில் சில உதாரணங்கள். மனித குலத்தின் வளர்ச்சிக்கு கணிதத்தின் முக்கியத்துவம் பங்கு வகித்து வருகிறது. நாட்டின் தலைமுறையினரிடையே கணிதம் கற்றுக்கொள்வதில் ஓர் நேர்மறையான அணுகுமுறையும் இளையோரை ஊக்குவிக்கவும் உற்சாகப்படுத்தவும் பல முயற்சிகள் எடுக்கப்படுகின்றன என்பதை நாம் புறக்கணிக்க முடியாது. கணிதம் மற்றும் ஆராய்ச்சிக்கான கற்பித்தல் கற்றல் பொருட்கள் மேம்பாடு, உற்பத்தி மற்றும் பரப்புதல் ஆகியவற்றை எடுத்துக்காட்டுகிறது. இந்திய கணிதவியலாளர் ஸ்ரீனிவாச ராமானுஜரின் பிறந்த நாளை குறிக்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 22ஆம் தேதி அன்று கணித தினமாக அனுசரிக்கப்படுகிறது. கணித மேதை சீனிவாச ராமானுஜர் 1887ஆம் ஆண்டு ஈரோட்டில் பிறந்தார். கணிதத்தில் பல்வேறு புரட்சிகளை ஏற்படுத்தி இருக்கிறார். அதனால் சீனிவாச ராமானுஜர் ஆற்றிய பங்களிப்பை பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்த ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 22ஆம் தேதி தேசிய கணித தினமாக மத்திய அரசு கடந்த 2012ஆம் ஆண்டு அறிவித்தது. அன்றிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 22ஆம் தேதி தேசிய கணித தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதனை பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் உற்சாகமாக கொண்டாடி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. கணிதத்தை போற்றுவோம். அன்புடன் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். நடப்பவை நல்லவையாகட்டும்.